அதாவது இந்த 5 ஏக்கர் இடம் இருக்குங்க, அதில் எனக்கு அவசரத்துக்கு ஒரு 5 சென்ட் இடம் நான் ஒருத்தருக்கு விற்றுட்டேன். ஒருத்தர் பேசுகிறாரு, 5 சென்ட் இடம் விற்றுட்டேன். அவர் அந்த 5 சென்ட் இடம் வக்பு பண்ணிட்டார். ஆனால் வக்போர்டு வந்து ஒட்டுமொத்த 5 ஏக்கர் இடமும் வக்பு இடமாக்கிட்டாங்க. இதுதான் வக்போர்டுடைய சொத்துன்றார். இது அப்பட்டமான பொய். நான் என் தம்பியே இனி பாகிஸ்தானுக்கு போயிட்டேன்னா என் தம்பியுடைய சொத்தை நான் அனுபவிக்க முடியாது. அந்த ப்ராப்பர்ட்டியை தனிமைப்படுத்தி மத்திய அரசாங்கம் அப்போத்தி மத்திய அப்போ பாஜக அரசு இல்லை, அப்போ congress அரசு தான் தனிமைப்படுத்தி அது எனிமி ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி இன்ன வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் மெயின்டைன்ஸ் பண்ணுறது. சென்ட்ரல் மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. எத்தனையோ மெயினான இடங்கள்லேயே இன்றைக்கி ஆக்குபை நடந்திருக்கா இல்லையா? அரசு இடங்களாக இருக்கட்டும், வக்பு இடங்களாக இருக்கட்டும், ஏன் கோயில் இடங்களாக இருக்கட்டும், எத்தனை கோயில் இடங்களை ஆக்குபை பண்ணிவிட்டு இது எங்கள் இடம்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி கூட சிட்டிலே காமிக்கிட்டோமா நான்? திமுக பேச்சு கேட்டுட்டு அமைதியாக இருந்தது காரணம் தான் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், வக்பு இடம்லாம் வந்து இந்துக்கள்கிட்டேருந்து பறிச்ச இடம் மாரி சித்தரிக்கப்படுறது. இந்த கமிட்டியில் வந்து இந்துக்களையும் சேர்க்கணும். அறநிலையத்துறையில் போய் அப்துல் ரஹீமை சேருங்க, அல்லது இப்போது வந்து ராமர் கோயில் கமிட்டியில் போய் என்னை சேருங்கன்னு சொன்னால் ஏற்றுக்க முடியும்?
Ilayabharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவரான தடா ஜே ரஹீம் அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காரு. வாங்க, அவர்கிட்ட பல கேள்விகளை கேட்டு அதை பற்றியான பதில்களை நம்ம தெரிஞ்சுக்குவோம். சார் வணக்கம் சார்.
வாங்க.
வக்ஃப் சட்டம் இப்போ வந்து பாஜக கொண்டாடுறதா திட்டம் போட்டிருக்காங்க. அதை எதிர்க்கிறீங்களா ஆதரிக்கிறீங்களா? எதிர்த்தீங்கன்னா என்ன காரணங்கள், ஆதரித்தால் என்னென்ன காரணங்கள்?
இல்லை, எதிர்த்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ஏன் எதிர்க்கிறேன்னு சொன்னால் அதில் சிஸ்டம் வந்து இப்போ இருக்கிற சிஸ்டம் வந்து கரெக்டாக இருக்குது.
ஆனால் வக்ஃப் போர்டுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதா அவங்களே சொல்கிறாங்களே.
இல்லை, அவங்க சொல்கிற நானே பல இடத்துல பேசியிருக்கேன்.
ம்.
என் மேலே 3 வழக்கு ஏதோ போட்டிருக்கான். அந்த வக்ஃப் போர்டு சேர்மன் இருக்கானே, அவரே என் மேலே அப்துல் ரஹ்மானே என் மேலே ஒரு 2-3 வழக்கு ஏதோ போட்டு எனக்கு தெரியாது சொன்னாங்க பசங்க, வக்கீல் நோட்டீஸ் எல்லாம் வந்து மான நஷ்டஈடு வழக்கு போட்டிருக்காங்க.
ஓ, அவரே அப்துல் ரஹ்மானுங்களா? அப்துல் ரஹ்மானே போட்டிருக்காருங்களா? ஆ.
அந்தளவுக்கு நான் பேசிட்டு தான் இருக்கேன் தொடர்ந்து. அங்கே வந்து ஒரு விதமான ஒரு கட்ட பஞ்சாயத்து நடக்குது, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. பட் அதை சீர்திருத்தம் கொண்டு வருவதற்காக பாஜக வந்து ஒரு புதிய சட்டம் கொண்டு வந்தால் நிச்சயம் நானே வரவேற்பேன். ஏன்னு சொன்னால் இதேமாரி பாஜக வந்து ஹஜ் மானியத்தை ரத்து பண்ணாங்க.
ம்.
ஆட்சிக்கு வந்து ஹஜ் மானியத்தை ரத்து பண்ணாங்க. முதல்ல ஆதரித்து அறிக்கை கொடுத்த ஒரே ஆள் நான் தான். ஃபஸ்ட்டு அது தினத்தந்தியில் தலையங்கம் எழுதினாங்க. இந்தியாவில் வந்து 1700க்கும் மேற்பட்ட மானியங்கள் இருக்குது. அந்த மானியத்தில் ஒரு மானியம் தான் ஹஜ் மானியம். இந்த ஹஜ் மானியம் ரத்து பண்ணதுக்கு ஒரு இஸ்லாமிய அமைப்பே வந்து ஆதரித்து கொடுக்குறது வந்து வரலாற்று முக்கியத்துவம் வாங்குது. தந்தியிலேயே வந்து தலையங்கமே எழுதியிருந்தாங்க. அதன் பிறகு எல்லா சமூக தலைவர்களும் ஆதரித்தாங்க. ஏன்னு சொன்னால் நான் வச்ச காரணங்கள் வந்து அப்படி ஒரு நியாயமான காரணங்கள் வச்சேன். ஏன்னு சொன்னால் காலங்காலமாக வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா மக்கள் மத்தியில் ஏதோ ஒட்டுமொத்தமாக ஹஜ்ஜுக்கே வந்து மொத்த செலவும் அரசாங்கம் ஏற்றுக்கிட்டு இவங்களுக்கு ஹஜ்ஜுக்கு அனுப்புகிறாங்கன்ற மாதிரி ஒரு மாயை உருவாக்கியிருந்தது. ஆனால் உண்மை அப்படி இல்லை.
ஆ.
அதாவது இப்போது அந்த அந்த ஹஜ்ஜு மானியம் ரத்து பண்ணும்போது 1,80,000 ரூபா நான் கட்டணும். யாருக்கு? ஹஜ்ஜு கமிட்டியில் கட்டணும். கட்டினா தான் நான் ஹஜ்ஜுக்கு போக முடியும். அரசு மானியமாக 13,000 ரூபா கொடுத்தது.
13,000 ரூபா.
எவ்வளோ?
ம். 13,000 ரூபா.
13,000 ரூபாய். நான் 1,80,000 ரூபா கட்டுறவன் இப்போ 13,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்ட முடியாதா?
ம்.
கட்ட முடியும். இந்த மானியம் என்றது எப்போ கொண்டு வந்ததுன்னா, ஹஜ்ஜுக்கு வந்து கப்பலில் போயிட்டு இருந்தாங்க. அப்போ கப்பலில் போயிட்டு இருக்கும்போது அப்போ முதல்ல ஏர் இந்தியா வந்து விமானத்துறையை வந்து ஆரம்பிக்கிறாங்க இந்தியா. அப்போ இந்திரா காந்தி ஆட்சியில் வந்து கொண்டு வராங்க, விமானத்துறையை கொண்டு வராங்க. அப்போ விமானத்தில் வந்து பயணிகள் அதிகமாக இல்லை. அதனால் வந்து அதை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக, அதை வந்து மிகப்பெரிய அளவுக்கு விளம்பரப்படுத்துறதுக்காக என்ன பண்ணாங்க, ஹஜ்ஜும் போகிறாங்க இல்லையா கப்பலில், அவங்களெல்லாம் விமானத்துக்கு போக சொல்லுங்கள் அப்படிங்கும்போது நிறைய பேர் இல்லை, அதை விட இதை விட அது கட்டணம் அதிகம் அப்படிங்கும்போது எவ்வளோ கட்டணம்னு சொல்லும்போது அப்போ 8,000 7,000 கட்டணம் அதிகமாக இருந்தது. அந்த கட்டணத்தை அரசு மானியமாக கொடுக்குது.
ம்.
அப்போ தான் மானியமாக ஆரம்பிச்சுது. அதாவது அந்த கப்பலில் போகிற கட்டணத்தை விட அதிகமாக ஃப்ளைட்டுக்கு ஆகுது இல்லை பார்த்தீங்களா, அந்த 7,000 ரூபாய் 8,000 ரூபாய் 13,000 ரூபாய் ஏதோ அந்த நேரத்தில் அந்த தொகை மட்டும்தான் மானியமாக இருந்தது. அதுதான் கடைசி வரையிலும் அந்த மானியம்னு வந்தது, புரியுங்களா? ஆனால் ஒரு ஹஜ்ஜு பயணி ஹஜ்ஜுக்கு போகிறான்னு சொன்னால், நான் சொல்கிறது இப்போ வந்து கொஞ்சம் கூடி இருக்குது, 4 லட்சமும் 5 லட்சமும் ஆகுது. ஒரு இது கவர்மெண்ட் சார்பாக போனாவே 4 லட்சமும் ஏதோ ஆகுது, 3 5 4 lakhs மேலே ஆகிடுது இப்போது நிலைமை. இப்போ இங்கேருந்து சவுதிக்கு போயிட்டு வர்றது நீங்கள் அப் அண்ட் டவுன் டிக்கெட் போட்டால் 50,000க்குள்ளவே முடிஞ்சிடும். சவுதி தான் போய்ட்டு. பட் அங்கே போய் தங்குறதுக்கு ஒரு 50,000 ரூபாய் வச்சுங்க, 1 லட்ச ரூபாய் ஆச்சு.
ம்.
அப்புறம் அந்த விசா செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15,000 ரூபா. அப்போ 1.25 லட்சம் 1.5 லட்சம்னு வச்சுங்க.
ம்.
சாப்பாடு ஒரு 50,000 ரூபா, 2 லட்சம் ஆகினா கூட 2 லட்சத்துக்கு கூடுதலான தொகை அரசுக்கு போகுது, மத்திய அரசுக்கே போகுது. அப்படிங்கும்போது எங்களுக்கு எதுக்கு இந்த மானியம், புரியுதுங்களா? அப்போது இந்த விஷயத்தை வந்து நீண்ட நாளாக எனக்கு ஒரு நெருடலாக இருந்தது. அந்த புள்ளி விவரங்கள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு நான் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போடலான்னு இருந்தேன்.
ம்.
ஏன்னா உங்களை மாதிரி தம்பிங்க வந்து உங்களுக்கு என்ன போய் ஹஜ்ஜுக்கே ஃப்ரீயாக அனுப்புது கவர்மெண்ட்டு சொல்கிறாங்களா இல்லையா?
அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆ.
அதுவும் RSS பாஜக வந்து பயங்கர ப்ரொமோட் பண்ணுறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு படி மேலே போய் கோயிலில் வரக்கூடிய வருமானத்தை தான் இவங்களுக்கு ஹஜ்ஜுக்கு அனுப்புகிறாங்கன்றாங்க.
இதெல்லாம் வச்சு நான் வந்து போய் கரெக்டாக புள்ளி விவரங்களை எடுத்து வச்சு உச்சநீதிமன்றம் வழக்கு போட்டு இந்த மானியத்தை தடை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது மத்திய அரசு என்ன பண்ணுது, மானியத்தை ரத்து பண்ணுது முதல்ல வர இருக்கும். அதேமாரி இன்றைக்கி ஹஜ்ஜு இதில் வக்போர்டு விஷயத்தில் நிறைய சில பல மாற்றங்களை கொண்டு வந்தோம்னா நான் வரவேற்றிருப்பேன். பட் இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய மாற்றங்கள் வந்து பாஜக எந்த நேரத்துலையும் வந்து இஸ்லாமியர்களுடைய வணக்க வழிபாட்டு தலங்களை அவங்க கையகப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு சட்டம் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஆட்சியர்கிட்ட போய் இப்போ வந்து இது ஒரு பெரிய பள்ளிவாசல், ஒரு 100-200 ஆண்டு கால பழைய பள்ளிவாசல் அல்லது மதரசா இருக்குது அல்லது தர்கா இருக்குதுன்னு வச்சிங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்குறீங்க. இந்த இடம் வந்து எங்களுடைய பாட்டன் முப்பாட்டனுக்கு முன்னாடி உள்ள இடம்னு நீங்கள் ஒரு கான்ட்ரவர்சி உருவாக்குறீங்கன்னா அது சம்மந்தமாக டூப்ளிகேட் டாக்குமெண்ட்டு நீங்கள் ரெடி பண்ணுறீங்க, பண்ணி எடுத்துன்னு போய் ஆட்சியர்கிட்ட கொடுத்தா ஆட்சியர் உடனே உத்தரவு போடுவார். என்னென்னா இதை இழுத்து மூடுறது, இந்த பிரச்சனை முடிகிற வரையிலும் இதை வந்து பள்ளிவாசல் இருந்தாலும் பள்ளியை தொழுகக்கூடாது, தர்காவாக இருந்தாலும் யாரும் போகக்கூடாது, மதரசா இருந்தாலும் மாணவர்கள் படிக்க முடியாது. உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதன் பிறகு நீதிமன்றத்துக்கு போச்சுன்னா அது கொஞ்ச நாள் போகும். அதன் பிறகு என்ன ஆகிடும்னா இந்த இடம் தனியார் இடம் தான் அப்படின்ற மாதிரி ஆகிடும். இது வக்ஃப் பை கண்ட்ரோல் ஈஸ்வரன் வராது, தனியார் இடம் மாதிரி ஆகிடும். அப்போ தனியார் இடத்தை அரசு எப்போ வேணாலும் ஆக்குபை பண்ணலாம். இப்போ நீங்கள் மெட்ரோ விஷயம்லாம் பார்க்கலாம், பெரிய பெரிய பில்டிங் கூட யூஸ் வைப்பான். இப்போ நம்முடைய கேப்டன் விஜயகாந்துடைய 1 ஏக்கர் இடத்த வந்து அபகரித்து தானே மேம்பாளையமே கட்டுறாங்க.
அப்படியே இது பண்ணி எடுத்து போனார்.
அவர் கொடுக்க மாட்டேன்னு சொன்னார், உயர்நீதிமன்றம் கவர்மெண்ட் கேட்டால் கொடுத்து தான் ஆகணும்னுச்சு, வேறு வழி இல்லை. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அந்த மாதிரி வந்து இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து காசி மதுராலாம் கேட்குறீங்க. அப்போ அங்கேயும் எதனா ஒரு கான்ட்ரவர்சி உருவாக்கி இது வக்ப இடம் இல்லை, இது ஒரு தனியார் இடம்னு சொன்னால் தனியார் இடத்த வந்து சுலபமாக எடுத்துக்கலாம். வக்ப இடம்னும் போது அது அண்டர்டேக்கிங் இன் ஸ்டேட் கவர்மெண்ட்டு கண்ட்ரோலில் வந்து இருக்கும், அவ்வளோ சாதாரணமாக எடுக்க முடியாது. அது பாபர் மசூதி மாரி இழுக்க செய்யும். இழுத்து அதன் பிறகு தான் நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு செட்டப் பண்ணி ஒரு தீர்ப்பு சொல்கிற ஒரு நிலைங்க. இது வந்து ஷார்ட்டாக இப்படி முடிச்சிக்க வாய்ப்புகள் இருக்குது. அது முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் கடந்த காலங்களில் பாபர் மசூதி வரலாறும் சரி, காசி மதுரா விஷயமும் சரி, நீதிமன்றம் மூலியமாக தான் நீங்கள் எல்லாமே பாஜக வந்து ஆர்எஸ்எஸ் வந்து அவங்க கையகப்படுத்தியிருக்காங்க நீதிமன்றம் மூலியமானும் போது. அப்போ என்ன ஆகிடும்னு சொன்னால், இப்போ பொதுப்படியாக என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், அன்றைக்கி ஒரு டிவியில் ஒரு தம்பி யாரோ ஒருத்தர் பேசுகிறாப்புல, அதாவது இந்த 5 ஏக்கர் இடம் இருக்குங்க, அதில் எனக்கு அவசரத்துக்கு ஒரு 5 சென்ட் இடம் நான் ஒருத்தருக்கு விற்றுட்டேன். ஒருத்தர் பேசுகிறாரு.
பாஜகவா ஆர்எஸ்எஸ் தெரியல, 5 சென்ட் இடம் விற்றுட்டேன். அவர் அந்த 5 சென்ட் இடம் வக்பு பண்ணிட்டார். ஆனால் வக்போர்டு வந்து ஒட்டுமொத்த 5 ஏக்கர் இடமும் வக்பு இடமாக்கிட்டாங்க. இதுதான் வக்போர்டுடைய சொத்துன்றாங்க. இது அப்பட்டமான பொய். இங்கெல்லாம் தமிழ்நாடுல இந்தியாவில் ஒவ்வொரு வரப்பு பிரச்சனைக்காக எத்தனையோ கொலை நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். ஒரு வரப்பு பிரச்சனைக்காக எத்தனையோ உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் வழக்கெல்லாம் நடந்திருக்கும் போது 5 சென்ட் வாங்கிட்டு நான் அதை எப்படி வக்போர்டு வந்து 5 ஏக்கரை எடுத்துக்கிட்டா விட்டுருவாங்களா சொல்லுங்கள்? ஜென்ரலாக யோசிச்சு பாருங்க, விட்டுற முடியுமா? விட முடியாது. பட் இந்த பாஜக கொண்டு வந்திருக்க இந்த சட்டத்து மூலிமா இப்படி ஒரு விஷமத்தனத்தை வந்து பொதுமக்கள் மத்தியில் பரப்புகிறாங்க. இது ஒரு விஷயம். அடுத்து இன்னொருத்தர் நம்ம தினமலர் தலையங்கமே எழுது, இந்த வக்ஃபு இடம்லாம் இவ்வளோ எப்படி இருக்குது தெரியுமா? இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை ஆச்சு. அப்போ வந்து இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் ஓடினவங்க அவங்க சொத்தெல்லாம் வக்ஃபு ஆயிடுச்சு, அதுதான் வக்ஃபு அப்படின்னு எழுதுறாங்க. தலையங்க எழுதுறான், ஒரு பெரிய பத்திரிகைன்றான், ஒரு அப்பட்டமான பொய்யை எழுதுறான். நல்லா புரிஞ்சுங்க, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை பிரிவினையின் போது நான் என் தம்பியே இனி பாகிஸ்தானுக்கு போயிட்டேன்னா என் தம்பியுடைய சொத்தை நான் அனுபவிக்க முடியாது. அந்த ப்ராப்பர்ட்டியை தனிமைப்படுத்தி மத்திய அரசாங்கம் அப்போத்தி மத்திய அப்போ பாஜக அரசு இல்லை, அப்போ congress அரசு தான் தனிமைப்படுத்தி அது எனிமி ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி இன்ன வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் மெயின்டைன்ஸ் பண்ணிட்டு சென்ட்ரல் மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதுக்கு ப்ராப்பர் பேர் என்ன? Enemy property.
Enemy property act.
Enemy property அதை வந்து நீங்கள் நான் இப்போ ஏன் நானே வச்சுருந்தா கூட அது வாடகை மத்திய அரசு கொடுக்கணும். அதேமாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. அது டெல்லி, அதுவும் இந்த சைடு அதிகமாக இல்லை, குஜராத்து, மகாராஷ்டிரா இந்த சைடு அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த மக்கள் தான் அப்படி போனாங்க. இப்போ தமிழ்நாட்டிலலாம் எனிமி ப்ராப்பர்ட்டி அதெல்லாம் இருக்குது பெரும்பாலும். அதை வந்து தலையங்கமாக எழுதுகிறாங்க. இது வக்போர்டு வந்து அதுதான் வக்பு ப்ராப்பர்ட்டி. வக்பு ப்ராப்பர்ட்டி எப்படி வந்து சொன்னால், ஒரு காலத்தில் முன்னோர்கள் தனவந்தர்கள் அவங்க சொத்துக்களை என்ன பண்ணாங்கன்னா அந்த பள்ளிவாசல், தர்கா, அது மதர்சா இது போன்ற விஷயங்கள் நிர்வாகி பண்ண இல்லையா? நிர்வாகம் பண்ணணும்னா பொருளாதாரம் வேணும் இல்லையா? அப்போ அந்த பொருளாதாரத்துக்கு தங்களுடைய சொத்துக்களை வந்து அர்ப்பணித்தாங்க. அந்த அர்ப்பணிச்சுட்டு ஒரு தலைவர் இருக்காருன்னா அந்த தலைவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. அந்த தலைவர் என்பது அவங்க ஒரு ஜீவோ மாதிரி அந்த ஒர்க் பண்ணும்போது ஒரு ஜீவோ மாதிரி போட்டுச்சு. இது வந்து நான் இருப்பேன் தலைவராக, நிர்வாகி இருக்குது, எனக்கு பிறகு என் பிள்ளை இருப்பான், ரத்த பந்த உறவுகள் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லி இருப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்து என்னென்னா, நான் இருப்பேன், எனக்கு பிறகு நேர்மையாக யார் அதிகாரம் வகிக்கிறாங்களோ அவர் இந்த நிர்வாகத்தை பார்த்துக்கலாம் அப்படிங்கும்போது அந்த பள்ளிவாசல், தர்கா, மதரசா இதுகெல்லாம் நிர்வகிக்கிறதுக்கு அந்த வரக்கூடிய வருமானத்தை கொண்டு இந்த சொத்துகள் மூலிமா முதலீடு பண்ண வருவாய் மூலிமா இதை வந்து நிர்வகிக்கணும். இதுதான் வக்ஃபு சொத்து. இப்படி ஒன்ஸ் அப்பான் the டைமில் வந்து சீனியர் மோஸ்ட்டு, அதாவது இறை நேசர்கள்னு சொல்லலாம், அவங்க தான் இந்த வக்ஃபா பண்ணது இந்த இடங்களெல்லாம். எனக்கு தெரிஞ்சு இந்த 100 வருஷம் நம்ம ஆளக்கூடிய இந்த 100 வருஷமாக எந்த ஒரு முஸ்லீமும் ஒரு 10 கிரவுண்ட் இடம் கூட வக்ஃபு பண்ணதில்லை. அது அந்த காலத்தில்
ஆனால் இப்போ அது வர வரைக்கும் பிரச்சனை இல்லை சார். ஆனால் அங்கே ஒரு கோயில் பல ஆண்டு பல வருஷங்கள் 1500 வருஷங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கோயில்கள் இருக்கும்போது தான் அங்கே பிரச்சனை வர ஆரம்பிக்குது.
இருக்குது, சொல்கிறேன் நான், அதையும் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த வக்ஃபு இடங்கள் இப்படி இருக்குது. அது தவிர்த்து சில மன்னர்கள் இருந்தாங்களே, இந்து மன்னர்கள் கூட வக்ஃபு பண்ணியிருக்காங்க. கோவலூர் மன்னர் இருக்கும்போது இப்படி நாடு முழுவதும் வந்து மன்னர்கள், இந்து மன்னர்கள் கூட அந்த பள்ளிவாசலுக்காக, தர்காவுக்காக, அந்த மதரசா பாடசாலைகளுக்காக அவங்க வக்ஃபு பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இடத்த வந்து வக்ஃபோர்டுக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இந்து மன்னர்கள் இருக்கும்போது இஸ்லாமியர்கள் இங்கே இருந்தாங்களா அப்போ?
இருந்தாங்க. இப்போது முகலாயர் ஆட்சி நடக்கும்போது இந்தியா முழுக்க முகலாயர் ஆட்சி இல்லையே, சில பகுதிகளில் முகலாயர் ஆட்சி, சில பெரும்பாலான பகுதிகளில் வந்து இந்து மன்னர்கள் ஆட்சி தானே இருந்தாங்க.
சில பகுதியில் மட்டும்தான் மன்னர்கள் ஆட்சி.
அப்படி இருக்கும்போது அவங்கெல்லாம் அந்த சொத்து அப்போல்லாம் வந்து, இப்போது விலைவாசி சொத்து பற்றி உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், விலைவாசி ஏறிச்சு. அப்போல்லாம் வந்து மன்னர்கள் வந்து ஒரு இடம் கொடுக்குறாங்கன்னா 500 ஏக்கர் 1000 ஏக்கர் தான் கொடுப்பான், புரிஞ்சுங்களா உங்களுக்கு?
ம்
ஏன்னா அப்போது வந்து மக்கள் தொகை கம்மியாக இருந்தது, நிலங்கள் நிறையா இருந்தது, நிலத்தினுடைய வேல்யூ இல்லை. அப்போ என்ன பண்ணுவோம், 500 ஏக்கர் 1000 ஏக்கர்னு இப்படி தானே கொடுத்துருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்
அதேமாரி வந்து மன்னர்களும் கொடுத்துருக்காங்க. தனி நபர்கள் கொடுத்தது அதிகமாக இருந்தாலும் மன்னர்களும் அதிகமாக கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து இந்த
திருச்செந்துறை.
திருச்செந்துறை விஷயம் சொல்கிறீங்க. இது நம்ம பாண்டே வந்து Rangarajpandey சொல்கிறார், எனக்கு சிரிப்பாக வருது. அவர் எல்லாம் பெரிய ஜேர்னலிஸ்ட்டு நினச்சிட்டு இருந்தேன் நான். என்ன சொல்கிறேன், ஜீவோன்ற இது பார்த்தீங்களா, அதாவது ஜீவோன்ற கவர்மெண்ட் உத்தரவு, ஜீவோ கெசட்டுன்னு சொல்லுவோம்.
ம்
கெசட்டில் இருக்கிறது தான் உண்மை. நீங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸு உங்களுடைய டாக்குமெண்ட் என் டாக்குமெண்ட்டு கெசட்டை வெரிஃபை பண்ணுவாங்க. நான் எடுத்து போகிறது உண்மையாக, நீங்கள் எடுத்து போகிறது உண்மையாக டாக்குமெண்ட்டு கெசட்டில் இருக்கிறது தான் உண்மை. இருக்கா இல்லையா? பதிவு புத்தகத்தில் கெசட். அதேமாரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வக்ஃப் போர்டில் ஒரு பர்ஃபார்மாக இருக்கும். அந்த பர்ஃபார்மா வந்து இன்றைக்கி நேற்று அல்லது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி அல்லது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனதில்லை, ஆனால் பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி அந்த இது இருக்கும். யாருடைய இடம், இப்போ என்னுடைய இடம் வக்ஃபு பண்ணுறேன்னு சொன்னால் ஏதோ பொத்தாம் பொதுவாக நான் போய் எழுதி கொடுத்துட்டேன்னா அவங்க அதை உடனே அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. என்னுடைய இடம்தான்,
அப்படின்னு கன்ஃபார்ம் ப்ரூஃப்.
அத்தனை டாக்குமெண்ட்டு இருந்தும் கூட நீதிமன்றத்தில் ஒரு இது வக்பை யூசர், நான் இந்த இடத்த வக்ஃப் பண்ணுறேன் ஒப்படைக்கிறேன் என்று வக்பை யூசர்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் ஒன்று வாங்கணும். இப்படியெல்லாம் வாங்கி தான் வக்ஃப் பண்ணுது, புரியுதுங்களா? இந்த தலைவர்களாக இப்போ நீங்கள் சொல்கிற அந்த திருத்துறைப்பூண்டி உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா அது சேர மன்னன் காலத்திலேயோ இல்லை சோழ மன்னன் காலத்திலேயோ பாண்டிய மன்னன் காலத்திலேயோ அந்த கோயில் கட்டப்பட்டிருக்கலாம், நம்ம இல்லைன்னு சொல்லலாம். பட் அது சுத்த வட்டமாக இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம் உங்களை போன்ற ஒரு இந்து சகோதரர்கிட்ட இருந்திருக்கலாம். உங்களுக்கு ஏதோ பண வசதி, பணம் தேவை இருக்கலாம், இல்லை நீங்கள் வேறு எதுனா வியாபாரம் பண்ணுறதுக்கு இருக்கலாம். நீங்கள் எனக்கு விற்கிறீங்கன்னும் போது நான் வாங்கக்கூடாதுன்ற சட்ட விதி எதுனா இருக்கா? உங்களுடைய இடத்த நான் வாங்கக்கூடாது, அப்துல் ரஹீம் வாங்கக்கூடாதுன்ற சட்ட விதி எதுனா இருக்கான்னு கேட்டேன் உங்கள்கிட்ட. இல்லை இல்லை. அந்த அடிப்படையில் அந்த கோயில் பழமையானதாக இருக்கலாம், அதை சுற்றியே இருக்கக்கூடிய நிலம் அந்த நபர் வந்து ஒரு முஸ்லீமுக்கு விற்றுருக்கலாம், முஸ்லீம் வக்ஃபு பண்ணியிருக்கலாம். அது கொஞ்சம் ஒரு கிராமமாக இருக்கிறதுனால எத்தனையோ மெயினான இடங்கள்லேயே இன்றைக்கி ஆக்குபை நடந்திருக்கா இல்லையா? அரசு இடங்களாக இருக்கட்டும், வக்ஃபு இடங்களாக இருக்கட்டும், ஏன் கோயில் இடங்களாக இருக்கட்டும், எத்தனை கோயில் இடங்களை ஆக்குபை பண்ணிவிட்டு இது எங்கள் இடம்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி கூட சிட்டிலே காமிக்கிட்டோமா நான்? கோயில் இடங்கள்லேயே வந்து இது பட்டா இடம்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு கிடக்குறாங்க, கோர்ட்டு மூலிமா எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி அது வக்ஃபு இடமாக தான் இருக்கும். வக்ஃபு இடம் இல்லைன்னு சொன்னால் பதிவாளர் அப்படி சொல்ல மாட்டார். இது நீங்கள் வக்ஃப் போர்டில் போய் என்ஓசி வாங்கிட்டோன்னு சொல்ல மாட்டார். பதிவாளருக்கு இன்றைக்கி நேற்று எவனோ லெட்டர் எழுதி அனுப்ப மாட்டான். அதெல்லாம் வந்து அந்த சொன்ன பார்த்தீங்களா கெசட், அந்த கெசட்லேருந்து வந்தது தான். நான் இப்போ கூட பர்ஃபார்மா இன்றைக்கி பார்த்தேன். நான் பர்ஃபார்மாவில் வந்து பார்த்தீங்கன்னா 1956 58 அதுக்கு முன்னாடி வந்து அந்த இடம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பர்ஃபார்மாவில் இருக்குது. இந்த பர்ஃபார்மாவை வந்து அரசு தான் உருவாக்குறது. நம்ம நீங்கள் நான் உட்காந்து பேனா எடுத்து எழுதிட முடியாது. பட் அது என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், பாஜக எச் ராஜாலாம் இறங்குனாங்க இல்லையா? இறங்கின உடனே அப்துல் ரஹ்மான் அவரும் அதை கவுண்டர் கொடுக்குறேன்னு சொல்லி இப்படி போனேன். அதுக்குள்ளே டிஎம்கே கவர்மெண்ட் இது வந்து ஒரு கான்ட்ரவர்சி, இது வந்து இதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எதுவும் வரக்கூடாது, அமைதியாக விடுங்கன்றதுனால அதை அப்படியே விட்டார் பாருங்க. அது திமுக பேச்சை கேட்டுட்டு அமைதியாக இருந்தது காரணம் தான் இன்றைக்கி என்ன ஆயிடுதுன்னு சொன்னால், வக்ஃபு இடம்லாம் வந்து இந்துக்கள்கிட்டேருந்து பறிச்ச இடம் மாரி சித்தரிக்கப்படுறாங்க. அது எவ்வளோ பெரிய தவறு சொல்லு.
ஆனால் வரக்கூடிய சட்டம் வந்து உங்களை எந்த வகையில் பாதிக்க போகுது?
அதான் சொன்னேனே நான் ஃபஸ்ட்டு என்ன சொல்லிட்டேனே, அதாவது இந்த சட்டம் வந்து எப்படின்னு சொன்னால், இப்போ வந்து வக்ஃபு
அப்புறம் எப்படி சார் திடீர்னு ஒரு உங்கள் பள்ளிவாசல் அப்படியே வந்து கவர்மெண்ட் எடுத்துக்கிற மாதிரி எப்படி கோயிலே வந்து கவர்மெண்ட்டு இப்போ நடத்தக்கூடாது, தனியாக போகணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறவங்க எப்படி உங்களை வந்து எடுத்துக்கணும்னு நினைப்பாங்க?
பாபர் மசூதி எடுத்துக்கிட்டீங்களா இல்லையா சொல்லுங்கள்.
அதில் அங்கே ப்ரூஃப் இருந்ததுனால தானே அவங்க கோர்ட்டே சொல்கிறாங்களே.
என்ன தம்பி, நான் கோர்ட்டு சொல்லுன்னு சொல்லாதீங்க. கோர்ட்டு கிளீனாக சொல்லிச்சு. அந்த பள்ளிவாசல் இருந்ததுக்கு உண்டான ஆதாரம் இருக்குது, இடிக்கிறேன்னு சொல்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது, இடித்ததுக்கு உண்டான ஆதாரம் இருக்குது, இடித்ததுக்கு உண்டான வழக்கு இருக்குது, அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி உட்பட எல்லார் மீதும். அதன் பிறகு அந்த இடம் அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லி இன்னொருத்தருக்கு கொடுக்குறேன்னு சொன்னால் அதை எப்படி லாஜிக்கா? அதனால் கோர்ட் இப்போ அதேமாரி கியான்வாபி பள்ளிவாசல் என்ன ஆச்சு? கோர்ட்டு மூலியமாக தான் வந்து இழுத்து மூடிட்டாங்க இல்லை.
ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க? ஃபஸ்ட்டு போட்டது என்ன? டெல்லியை சேர்ந்த 3 பெண்கள், இல்லை கேளு, கியான்வாபி பள்ளிவாசல் விஷயமா டெல்லியை சேர்ந்த 3 பெண்கள் வாரணாசி கோர்ட்டில் போய் போடுறாங்க.
நீங்கள் வந்து சார் இந்த மாதிரி
என்னென்னா, அந்த பள்ளிவாசல் சுற்றுச்சுவரில் வந்து பெண் தெய்வங்களுடைய இது இருக்குது, அதை நாங்கள் பூஜிக்கணும்னு தான் ஃபஸ்ட்டு அவங்க போடுறது. அதுக்கு கோர்ட் ஆர்டர் கொடுக்குறாரு. என்னன்னு, இதை ஆய்வு பண்ணுங்கன்ட்டு, அந்த பெண் சிலைகள் இருக்கிறது ஆய்வு பண்ணுங்க. ஆய்வு பண்ணவங்க அந்த சுவத்துக்கு வெளியே ஆய்வு பண்ணல, நேரடியாக பள்ளிவாசலுக்கே வந்துட்டாங்க.
குளத்துக்குள்ள
யார் வரா? கலெக்டர் வரா, போலீஸ் வரா, நீதித்துறை 3. வந்த உடனே அந்த பூந்தெரிப்பு, அந்த இது தொட்டி இருக்குது பார்த்தீங்களா, தொட்டிக்குள்ளே பூந்தெரிப்பில் ஒரு கல். எப்போவுமே வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பழங்கால பங்களா வீட்டிலலாம் கூட ஒரு குளம் மாரி வச்சுட்டு அதுலேருந்து தண்ணி இப்படி இதாகும், பார்த்துருப்பீங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு கல் தான் அந்த ஒரு பூத்தெரிப்பு கல். அது இப்படி இருக்குது. அதில் வந்து ஆய்வாளர்கள் எல்லாம் வந்து உண்மையிலே பூந்தெரிப்பு கல்லான்னு இது குத்தி குத்தி பார்க்குறாங்க, எல்லாமே கரெக்ட். பட் அது ஒரே ஒரு ஆள் என்ன பண்ணுறாரு, அந்த கான்ட்ரவர்சி கேஸ் உருவாக்குறாரு. உடனே மெசேஜ் போடுறாரு, அதாவது சிவலிங்கம் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு. வித்தின் ஹவரில் வந்து நாடு முழுக்க வந்து கியான்வாபி பள்ளிக்குள் சிவலிங்கம் கண்டுபிடிப்புன்னு போடுறாங்க. அதன் பிறகு அதை பற்றி விவாதமாக நடக்குது. அந்த பாஜகவினுடைய அவங்க பேர் என்ன, நுபுர் சர்மா.
நுபுர் சர்மா.
அப்போ ஒரு என்ன மாரி ஒரு முஸ்லீம் வந்து இல்லைங்க அது வந்து பூந்தெரிப்பு கல், அது ஃபுலாரா அப்படின்னு சொல்கிறாரு. அவர் ஹிந்தியில் சொல்கிறார். ஓ ஃபுலாரா கா பத்தர், என் கடவுளை நீ எப்படா நீ கல்லுன்னு சொல்லலாம் அப்படின்னு. அவர் மறுபடியும் அந்த பாய் விளக்க முடியாது. இல்லை, நான் கோயிலுக்குள் இருக்கக்கூடிய சிலைகளை கல் என்று நான் சொல்லியிருந்தால் நீ உனக்கு கோபம் வரலாம். நான் சொல்வது என்னுடைய பள்ளிவாசலுக்குள்ளே பூந்தெரிப்பு கல்லை தான் கல்லுன்னு நான் கல்லுன்னு சொல்லுவேன். பட் அதுவே ஒரு கான்ட்ரவர்சி ஆகி எத்தனை இஸ்லாமியர்களுடைய வீடுகள் இடிக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். அப்படின்னும்போது இப்போ பாஜக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டத்தின் மூலிமா அதெல்லாம் சுலபமாக இவங்க கைப்பற்றிக்குவாங்களா இல்லையா? ஏன்னா நீதித்துறை, ஏன்னா முழு கட்டுப்பாடு அவங்க கையில் இருக்குங்க. எங்கள்கிட்ட என்ன இருக்குது தம்பி சொல்லு? காவல்துறை இருக்கா, இராணுவம் இருக்கா, நீதித்துறை இருக்கா, மீடியா இருக்கா? இன்னைக்கு கூட நான் அவங்க கூட பேசிட்டு போகிறேன். தடாரஹீம் போகும்போது அவருடைய காரில் வந்து வெடிகுண்டு வச்சிருந்தாருன்னு சொல்லி அடுத்த நாள் தலைப்பு செய்தி வரும். நீங்களே என்ன சொல்லுவீங்க தெரியுமா? சே, இருக்கவே இருக்காது, காவல்துறை பொய் கேஸுன்னு சொல்ல மாட்டீங்க. ஏன்னா பாய் இவ்வளோ பழகிட்டு சொல்லவே இல்லை பற்றி நம்மகிட்டன்ற ஒரு மனநிலை தான் வரும். உண்மையா இல்லையா சொல்லுங்கள்? யதார்த்தத்தை நான் சொல்கிறேன்.
முதல் செய்தி வரும்போது அதை வந்து அது உண்மை நம்பக்கூடிய மக்கள் தானே நம்ம.
இல்லை இது பொய் கேஸு, இது பொய் சொல்லுது காவல்துறை, வேறு எதுவும் திட்டம் போட்டிருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. பாய் இவ்வளோ பழகிட்டு பற்றியா நம்மகிட்ட சொல்லல, இவ்வளோ இதுவாக இருக்குடா அப்பா, இப்படின்ற ஒரு மனநிலை வருமா இல்லையா சொல்லுங்கள். அப்போது இது போன்ற இப்போ ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க, அந்த கமிட்டியில் வந்து இந்துக்களையும் சேர்க்கணும்னு.
அறநிலையத்துறையில் போய் அப்துல் ரஹீமை சேருங்க, அல்லது இப்போது வந்து ராமர் கோயில் கமிட்டியில் போய் என்னை சேருங்கன்னு சொன்னால் ஏற்றுக்க முடியும்? ஏன்னா வணங்கக்கூடியவர்கள் தான் அந்த பக்தியோடும் பயத்தோடும் அந்த பணியை செய்வாங்க இல்லையா? வணங்கக்கூட அந்த வணங்குகள் அந்த விஷயத்தை வணங்காத நபர்கள் கட்டுப்பட மாட்டாங்க அப்படின்றதுக்காக அது செட் ஆகும். இப்போ வந்து கிறித்துவ எத்தனை சர்ச்சைகளுடைய சபைகள் இருக்குது, அந்த சபையில் எங்களை போடுங்கன்னு சொல்ல முடியும்? பண்ண முடியாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதன் பிறகு இப்படி அந்த இடங்களெல்லாம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அப்போ அந்த தலைவர்கள் கையில் தான் இருந்தது. அதை இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு congress ஆட்சி 1954 ஒரு வக்ஃப் போர்டு ஆக்டின்னு கொண்டு வந்து தான் அந்த ஒழுங்குபடுத்துகிறாங்க.
ம்.
ஒழுங்குபடுத்தி அது அரசினுடைய கட்டுப்பாட்டில் அந்த நிலங்களை கொண்டு வராங்க. தன்னிச்சையாக இப்போ நான் தலைவராக இருக்கேன்றதுக்காக அந்த இடத்த விற்கலாம் அல்லது யாருக்கும் கொடுக்கலாம், இருக்கிறவனை காலி பண்ணலாம் அப்படின்ற நிலை மாறி வக்ஃப் போர்டு முடிவு பண்ணும். அந்த இடத்த வந்து அடுத்தவனுக்கு வாடகை கொடுக்குறதுனாலும் சரி, அல்லது நானே தலைவர் இருக்கணுமா, எனக்கு பிறகு இன்னொருத்தர் இருக்கணுமான்றது முடிவு பண்ணுறது வக்ஃப் போர்டு. இப்படி வந்து ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டு வந்து எப்படி அறநிலைத்துறைன்னு ஒன்று இந்த கோயில் நிலங்களுக்கெல்லாம் இப்படி கட்டுப்படுத்துக்கு அறநிலைத்துறையோ அதேமாரி வக்ஃப் போர்டு இஸ்லாமிய இது. இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? bjp அரசுக்காரன் பேசாமல் இருக்கானுங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய இத்தனை சர்ச் இருக்குது பார்த்தீங்களா? எந்த சர்ச்சுமே கவர்மெண்ட்டுடைய இதுவே இல்லை. பள்ளிவாசல்கள் இருக்குது, கோயில்கள் இருக்குது, சர்ச்சுக்கு இல்லை. வக்ஃப் போர்டு அறநிலையத்துறை மாதிரி சர்ச்சுகளுக்கு எதுவுமே இல்லை.
ம்.
ஆனால் அவங்க சண்டையும் போட்டுக்க மாட்டேன்றாங்க. ஆனால் பல்லாயிரம் கோடி ரூபாய் அவங்க வந்து ரொட்டேஷனில் தான் இருக்குது பெரிய பெரிய சர்ச்சுகளெல்லாம். அரசு இன்னும் மாநில அரசும் மத்திய அரசும் கட்டுப்பாட்டில் எடுக்கல சர்ச்சுகளை.
சரி சார், உங்களுடைய பொன்னான நேரத்தை ilayabharatham நேயர்களுக்கு அர்ப்பணித்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வாழ்த்து.